பக்தினா என்னன்னு நினைக்கிறீங்க? பக்தினா என்ன அப்படின்னா, இன்னைக்கு இவ்வளோ பெரிய ப்ரேயர் நடக்குது, நீங்க எல்லாருமே வந்து அமைதியா இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிறீங்க தெரியுமா? இது கூட ஒரு விதத்துல இது பக்திங்க. இது ஒரு விதத்துல பக்தியான வாழ்க்கை தான். அப்படி நீங்க சர்ச்சுக்கு போகும்போது நிறைய பேர் எப்படி போனாலுமே நீங்க மட்டும் இல்ல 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 நம்ம ஆண்டவருடைய பிள்ளை இந்த பைபிளை எடுத்து தான் போனோம் அப்படின்னு இந்த பைபிளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பைபிளை யார் பார்த்தாலும் அசிங்கமா நினைப்பாங்க. எவன் தப்பா நினைச்சா கூட பரவாயில்ல, என் பைபிள், என் ஆண்டவர், என் ஆண்டவருடைய வார்த்தையை சுமக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க மட்டும் பைபிளை தூக்கிட்டு போறீங்க தெரியுமா? நீங்க பக்தி உள்ளவங்க. இந்த உலகத்துல எல்லாருடைய மொபைல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்கிரீன் சேவியரா எதை வேணாலும் வச்சுக்குவாங்க. அவங்கவுங்க போட்டோ வச்சுக்குவாங்க, அவங்க அம்மாவுடைய போட்டோ வச்சுக்குவாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸினுடைய போட்டோ வச்சுக்குவாங்க. ஆனா பக்தி உள்ளவங்களை எப்படி தெரியும் தெரியுமா? அவனுடைய போனை ஆன் பண்ணி பார்த்தாலே அவனுடைய போன்ல வசனம் தான் இருக்கும், அவனுடைய போன்ல. ஸோ இது ஒரு விதத்துல ஆண்டவர் மேல அவங்க வச்சிருக்கிற பக்திக்கு அடையாளம், பக்தி அடையாளம். நிறைய பேர் ரிங்டோன்ஸ் எதை வேணாலும் வச்சிருப்பாங்க. அது ஒருவேளை அப்படிப்பட்ட ரிங் ஸ்டோன்ஸ் நம்ம பாட்டு எசப்ப பாட்டு வச்சா எவனா தப்பா நினைப்பான் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பக்தியா வாழ முடியாது. எவன் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, என் ஏசப்பாவை ஆராதிக்கிற பாட்டை நான் வைக்கிறேன் பாரு அப்படின்னு யாரோ ஒரு சிலர் மட்டும் தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துவாங்க தெரியுமா? நான் சொல்றேன், அவங்க தாங்க பக்தி உள்ளவங்க, அவங்க தாங்க பக்தி உள்ளவங்க.